தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய ஒரு கண்ணு தமிழ் தேசியம், மற்றொரு கண்ணு திராவிடம் அப்படி சொல்லி வாய்கிழிய பேசிய விஜய் அவர்கள் பெரியாருடைய பிறந்தநாள் அன்று அவருடைய நினைவிடம் வரைக்கும் போய் சென்று மாலையெல்லாம் அணிவித்துட்டு வந்தார். இப்படிப்பட்ட இந்த சூழலில் தேசிய தலைவருடைய பிறந்தநாள் அன்று அவருக்கு வாழ்த்துக்கள் கூட ஏன் போடலை அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக தமிழ் தேசியவாதிகள் அதிக கேள்வி எழுப்பி இருந்திருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழலில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் மறுநாளாக இருக்கின்ற மாவீர நாள் அன்று அன்றைக்குமே தம்பிகள் அதிகமாக கேள்விகளை எழுப்ப அன்று ஈவினிங்காக பார்த்துட்டோம் அப்படின்னா மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பகிர்றாரு கீச்சக பக்கத்துலங்க. அது மாவீரன் கூட போடாமல் மாவீரம் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாரு. இதையே வந்து தம்பிகள் கேள்விக்கு உள்ளாக்குற மாதிரி என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அதோடைய கமெண்ட்லேயே வந்து அது யாரை சொல்றாரு அப்படின்னு தெரியாம அனைவருமே வந்து மாவீரர் அப்படின்னா விஜய் தான் போல அப்படின்ட்டு, ஆமா எங்க தளபதி மாவீரர் தான் அப்படிங்கிற மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் முழுமையாக போட்டிருந்தாலே அவர்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் ரெண்டு வரியில முடிக்க அவர்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத புரியாம ஒட்டுமொத்த கூடாரமே வந்து அங்கே கூவி தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழலில் புயலின் தாக்கம் அதிகமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து காமித்தார் அண்ணன் சீமான் போன்றவர்கள் அப்படிங்கிறதையும் கவனிச்சோம். அங்கு ஏற்றப்பட்ட ஒரு கொடி அப்படிங்கிறது தற்பொழுதைய சூழலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக கூட மாறி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமே. தமிழ் தேசிய கொடியாக அது காமிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. அதாவது தமிழ்நாட்டினுடைய கொடி அப்படிங்கிறது தனியாக இருக்கிறது, அதையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நவம்பர் 1ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பாக கூட ஏற்றுவார்கள் அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. மற்றொரு பக்கம் தமிழீழ தேசிய கொடியை வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது தேசிய தலைவர்கள் பல இடத்துல வந்து பறக்க விட்டுருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இங்கே ஏற்றுனது அப்படிங்கிறத எடுத்து பார்க்கும்பொழுது இது தமிழ் தேசிய கொடி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா தமிழ் தேசிய கொடி அப்படின்னு சொல்லி இது மென்ஷன் பண்ணாதீங்க, இது தமிழீழ தேசிய கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஈழம் சார்ந்து இருக்கின்ற சில நபர்களை கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அது வாஸ்தவமான ஒரு பேச்சு தான். அதாவது வந்து தமிழ் தேசியம் அப்படின்னா ஒருங்கிணைந்த தமிழ்நாடு தமிழீழம் சேர்ந்து தமிழ் தேசியம் என நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் தமிழீழம் அப்படி சொல்லி அவர்கள் தனி நாடு கேட்டார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதற்கான ஒரு கொடியாக அவர்கள் அங்கீகரிக்கும் பொழுது அதை நம்ம பயன்படுத்துதல் கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. ஆனால் நான் சீமான் அவர்கள் அங்கே பயன்படுத்தியது அந்த கொடியை அப்படியே வந்து பயன்படுத்தவில்லை, அதில் சிறு மாறுதலோடு தான் பயன்படுத்தி இருக்கிறார். ஸோ இப்படி இருக்கும் சூழலில் இது தமிழீழ தேசிய கொடி இல்லை அப்படிங்கிறது நம்ம உறுதிப்படுத்துகிறோம். அப்படி இதில் என்ன மாறுதல் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழீழ தேசிய கொடியில் எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கம்பத்திற்கு எதிர்புறமாக அந்த புலி பாய்ச்சல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் இந்த கொடியில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பத்தை நோக்கி இந்த புலி பாய்ச்சல் அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ ஒரு பக்கம் இப்படி எங்களோட கொடியை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொல்லியுமே வந்து சில ஈழத்தமிழர் ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். அது வாஸ்தவமான வாதமாக நானும் பார்த்தேன். ஆனால் அது இது இல்லை அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம சொல்லி, ஆனால் இப்போ மற்றும் சில ஈழத்தமிழர்கள் என்ன சொல்றார்கள் அப்படின்னா நீங்கள் தமிழீழ தேசிய கொடி பயன்படுத்திருக்கீங்க அதில், ஆனால் இதில் இருக்கின்ற புலி அப்படிங்கிறது கம்பத்தை நோக்கி பாய்கிறது, இது வெளிப்பக்கமாக பாய வேண்டும் அப்படின்னு சொல்லி வேறொரு புரிதலில் இவர்களுமே வந்து சில குற்றச்சாட்டுகளை வந்து சொன்னார்கள். ஸோ இவர்களுக்குமே அதே பதில் தான், இது வந்து தமிழீழ தேசிய கொடி இல்லை அப்படிங்கிறத உணரணும் அப்படிங்கிறதுனால இப்போ திரும்பவும் பதிவு பண்ணுறேன். ஸோ இதில் ஒரு சிறு மாறுதலோடு தான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கொடியை ஏற்றுகிறார்.
ஸோ இது ஏன் நம்ம அந்த கொடியை ஏற்றி இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றிருக்கலாம். அங்கே மென்ஷன் பண்ணும்பொழுது அந்த IT wing சைடிலிருந்து இதுக்கே வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க, தவறாக எழுதி விட்டீர்கள் தமிழ் தேசிய கொடின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய கொடி சொல்லி மென்ஷன் பண்ணுங்க அப்படி மாதிரி சில நபர்கள் சொன்னார்கள். புலி கம்பத்திற்கு வெளிப்பக்கமாக பாய்கின்ற மாதிரி அமைத்து இது தமிழ் தேசிய கொடி சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இது வந்து ஏற்றி இருந்தார்கள் அப்படின்னா, இது சமூக வலைதளங்களை பரப்பி இருந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான ஒரு வழக்கு அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது நான் சீமான் அவர்களுக்குமே நன்றாக தெரியும். ஸோ அதனால தான் சிறு மாறுதலோடு இது வந்து ஏற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதன் காரணமாக தான் நாம் தமிழ் கட்சியுடைய புலிக்கொடி கூட வந்து நீங்கள் கவனிச்சீங்கன்னா சிறு மாறுதலோடு இருக்கும். இந்த துப்பாக்கிகள்லாம் இருக்காது, அதே போல புலி வெளியில் பாயிற மாதிரி இருக்காது. இதெல்லாம் வந்து ஒரு சிறு மாறுதல் அமைத்து தான் அந்த கொடியை அவர் வடிவமைத்திருப்பார்கள். அதே மாதிரி சுற்றி உள்ள அந்த தோட்டாக்கள்லாம் இருக்காது, மாறாக சிறு சிறு கோடுகள் இருக்கும். அந்த கோடு இருக்குமே பல அர்த்தங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதுமே இதுக்கு முன்பு நம்ம ஒரு காணொலி விரிவாக பேசியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மாறுதலோடு தான் நாம் தமிழ் கட்சியுடைய கொடியுமே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் தமிழ் தேசிய கொடியாக தற்பொழுதைய சூழலில் அறிவிக்கப்பட்ட இந்த கொடியில் அப்படிங்கிறது சிறு மாறுதலோடு தேசிய தலைவர் கொடுத்த கொடியிலிருந்து சிறு மாறுதலோடு அந்த புலி அப்படிங்கிறது உள்பக்கமாக பாயிற மாதிரி அமைத்து இந்த கொடியை ஏற்றி இருக்கிறார். ஸோ எதன் காரணமாக தமிழ் தேசியத்திற்கான ஒரு கொடியாக தற்பொழுதைய சூழலை அறிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களாக நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க முடியும். மற்றபடி இது தமிழ் தேசிய கொடியை எடுத்து தவறாக வந்து சித்தரிக்கப்பட்ட ஒரு கொடியை ஏற்றவும் இல்லை. மற்றொரு பக்கம் தமிழ் தேசிய கொடியை எடுத்து பயன்படுத்திவிட்டு தமிழ் தேசிய கொடி என வந்து பதிவும் செய்யவில்லை. இதை வந்து உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சிறு மாறுதலோடு இந்த கொடி அன்றைய தினம் ஏற்றப்பட்டு இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்திற்கான ஒரு கொடியாக இது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் நினைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது மக்களே. ஸோ இதை பற்றிய விளக்கம் கண்டிப்பாக நாம் தமிழ் கட்சியிலிருந்து இனி வரும் காலங்களில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதை பற்றியோட கருத்தில் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.